இந்த 2008 இலங்கை இறுதிக்கட்ட போர்ல 1.5 லட்சத்துக்கும் மேலான தமிழர்களை கொன்னு குவிச்சானுங்க. அந்த காலகட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சியும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப நாம் தமிழர் கட்சி சொன்னது, காங்கிரஸையும் திமுகவையும் இந்த மண்ணிலே குழி தோண்டி புதைக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இலங்கை போர் நடந்ததுக்கும் அங்க நடந்த படுகொலைக்கும் முழு காரணம் காங்கிரஸும் திமுகவும் தான் சொன்னாங்க. அதுல 1.5 லட்சம் பேரை கொன்ன கொலையாளி கருணாநிதினு கூட சொன்னாங்க. அதை தொடர்ந்து தான் கடந்த 10 வருஷமா தன்னோட எதிரி திமுக காங்கிரஸ்ன்னு சொல்லியே பேசிக்கிட்டு வந்தாங்க. அப்படி பேசிட்டு வந்த நாம் தமிழர்கள் கடந்த சில மாதமா அவங்களோட தடம் மாறி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா மூக்கமுத்து அவங்க இறந்ததுக்கு துக்கம் விசாரிக்க போறேன்னு சொல்லி போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த சீமானும் அவங்களோட தம்பிகளும் அவங்களோட பேச்சு அதன் பிறகு கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு. என்னன்னா தன்னோட கொள்கை எதிரி விஜயை பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல மொத்த வன்மத்தையும் விஜய் மேல கக்கிட்டு தன்னோட எதிரியான திமுகவை புகழ்ந்தும் ஆதரிச்சும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்துல வடிவேலு அல்வா வாசு சொல்லுவாரு, அண்ணே தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க வாண்ணே ஒரு ஊசி போட்டுட்டு போலான்னு அப்படியே அணைச்சியே கூட்டிட்டு போவாரு. அது மாதிரி நாம் தமிழர்கள் தம்பிகள்லாம் சேர்ந்து, அண்ணே ஸ்டாலின் நல்லவருண்ணே, இரும்புக்காரன் கொண்டு அடக்குவாருண்ணே வானேன்னு அணைச்சு கூட்டிட்டு போற மாதிரியே தெரியுது. இது எதுல முடிய போகுதுன்னு பார்ப்போம்.